வணக்கம் மக்களே, நம்மளுடைய உடலுக்கு தினமும் சீரக தண்ணீரை எடுத்துக்கிறதுனால நம்மளுடைய உடலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? வாங்க நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? காலையில் எழுந்ததும் காஃபி, டீ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம குடித்து நம்மளுடைய நாளை தொடங்குறதை விட வெறும் வயிற்றில் கார்ஃபைன் சேர்த்த பானங்கள் நம்மளுடைய உடலுக்கு எவ்வளோ கெட்டது தெரியும் தரும் அப்படின்றது நமக்கு தெரியுமா? ஸோ வந்து இந்த மாதிரியான காஃபி, டீ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி சீரக தண்ணீரோ வெந்தய தண்ணீரோ ஏதாவது ஒன்று நம்மளுடைய உடலுக்கு எடுத்துக்கும் போது நிறைய மாற்றங்கள் வந்து நிகழும். ஸோ சீரகம் வந்து நம்மளுடைய உடலில் கழிவுகளை வந்து வெளியேற்றி சுத்தமாக வைத்துக்கொள்ள ரொம்ப பயன்படுது. நம்மளுடைய அகத்தை வந்து சீராக வைத்து கொள்வதனால்தான் அதற்கு சீரகம் அப்படின்ற பெயரே வந்துச்சாமா. இதை காலையில் எழுந்ததும் குடித்து வந்தால் மலச்சிக்கல் முதலான ஜீரண கோளாறுகள் மற்றும் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைகள் தீரும். ஸோ அது மட்டும் கிடையாது, சீரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறது. இவை நம்மளுடைய உடலை ஃப்ரீ ரேடியேட்டர்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதோடு சீரகத்தில் vitamin A, vitamin C, vitamin E, vitamin K மற்றும் காப்பர், மெக்னீசியம், இரும்பு சத்து, கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகிய ஊட்டச்சத்துக்கள் இதில் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, முதல் விஷயம் இந்த சீரகம் சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடலில் என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொன்னால், சீரக டீ வந்து உடல் எடையை வேகமாக குறைக்க உதவக்கூடிய ஒரு பானம். அதை தினமும் குடித்து வந்தால் உடலை தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் வந்து கரைந்து உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். ஸோ உடலில் உள்ள கொலஸ்ட்ரால், தேவையற்ற கலோரிகளை வந்து குறைக்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னால் காலையில் வெறும் வயிற்றில் சீரக டீ வந்து நமக்கு கண்டிப்பாக குடிக்கணும். அதே போல் மதியம் மற்றும் இரவு உணவுக்கு முன் முன்பாகவும் ஒரு கப் சீரக டீ குடித்து வந்தால் எடையை வேகுவாக வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சீரகத்தில் உள்ள என்சைம்கள் உடலில் உள்ள சர்க்கரை, கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட் மூலக்கூறுகள் எல்லாத்தையும் வந்து உடைக்குதான். இதனால் வயிற்றில் கெட்ட பாக்டீரியாக்களும் அழிக்கப்பட்டு வயிறு ஆரோக்கியமாக இருக்கும். இதனால் நம்மளுடைய ஜீரண ஆற்றலும் மேம்படும். ஜீரணம் சரியாக இருக்கும்போது கல்லீரல் தொடர்பான மஞ்சள் காமாலை, டயபெசியா, அஜீரண கோளாறு மற்றும் டயரியா ஆகியவை வராமல் வந்து தடுக்க முடியுங்க. ஸோ சீரகத்தில் இருக்கக்கூடிய ஆல்கைடு மூலக்கூறுகள், தைமால் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடிய தன்மையை வந்து கொண்டவை. அதனால் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான சீரக டீயை கொடுத்து வருவதன் மூலம் உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை முழுமையாக வந்து வெளியேற்றலாம்.
ஸோ உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு விளைவை நம்மளால் வந்து ஏற்படுத்த முடியுமா? கண்டிப்பாக நம்மளுடைய உடலை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ரொம்ப சிம்பிள் தான். எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது தான் இருக்குது. ஸோ உடலுக்கு நல்லது அப்படின்றதுனால அளவுக்கு அதிகமாக நீங்கள் ஒன்றுத்தையே செய்யும்போது அது நமக்கு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ நல்லதாக இருந்தாலும் மருந்தாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற மாதிரி மிதமான அளவில் தான் குடிக்க வேணும். காலையில் எழுந்ததும் ஒரு கப் அளவுக்கு குடிக்கலாம். ஸோ அளவுக்கு அதிகமாக வந்து நம்ம ஜீரணம் வந்து ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சீரகத்தை அதிகமாக பயன்படுத்தினோம் அப்படின்னா அது நமக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லேசான நெஞ்செரிச்சல், இரத்த சர்க்கரை அளவு வெகுவாக குறைவது, மாதவிடாய் காலங்களில் அதிகமாக உதிரப்போக்கு ஏற்படுவது, இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் உபாதைகள் ஏற்படுறதுனால நம்ம வந்து லிமிட்டாக குடிக்கணும். ஸோ சீரக தண்ணீர் வந்து நல்லது தான். தினமும் பயன்படுத்துறதுனால முக்கியமாக வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. மாதவிடாய் காலங்களும் சரி, நார்மலான டேஸ்லையும் சரி பெண்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ வந்து பசியை வந்து அடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் எடையை குறைக்க முயற்சிக்கும் போது உணவுக்காக ஏங்குவது ஒரு இயல்பான ஒன்று. ஸோ கிரேவிங்ஸாக இருக்கும். பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கான பசி, ஸோ வந்து அந்த ஏக்கத்தெல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா சீரக தண்ணீர் உதவுது. ஒரு டம்ளர் சீரக நீரை குடிப்பதனால நீண்ட காலத்திற்கு உங்களை வந்து முழுதாக வந்து வைத்திருக்கவும் மற்றும் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றத தடுக்கவும் வந்து நம்மளால் முடியும். ஸோ இந்த ஒரு சீரக நீர் வந்து நம்மளுடைய உடலில் உள்ள நச்சுவை நீக்குது. அதாவது நம்மளுடைய உடலை வந்து சுத்தப்படுத்துது. சீரக நீர் உங்களுடைய உடலை வந்து நச்சுத்தன்மை ஆக்குவதிலிருந்தும் அதிலிருந்து வரக்கூடிய அந்த நச்சுகளையும் வந்து நீக்குது. ஸோ இது வந்து வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. கலோரியை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு வந்து அதிகப்படுத்தி நம்மளுடைய உடலை வந்து ரொம்ப ஆற்றலாக வச்சுக்குது. ஸோ ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு டம்ளர் சீரகம் சேர்த்து இரவு முழுவதும் ஊற விட்டுருங்க. காலையில் விதைகளை அகற்றி வெறும் வயிற்றில் நம்ம தண்ணீரை குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ சீரகத்தை ஊற வைக்க செம்பு பாத்திரத்தை பயன்படுத்துவது சிறந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு டீஸ்பூன் சீரகத்தை ஒரு கப் தண்ணீரில் இரவு முழுவதும் ஊற வச்சுருங்க. காலையில் விதைகளை நீக்கி தண்ணீரில் வந்து எலுமிச்சை சாறு சேர்த்து நல்லா வந்து கிளறி குடிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகத்தை ஒரு கப் தண்ணீரில் ஊற வச்சுட்டு இரவு முழுவதும் வந்து விட்டுருங்க. காலையில் சிறிது லவங்கப்பட்டை சேர்த்து தண்ணீரை வந்து ஒரு ஐந்து நிமிடங்கள் கொதிக்க வைத்து தண்ணீரை ஆற வைத்து வடிகட்டி குடிக்கலாம் அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஆய்வின் மூலம் தெரியப்படுத்தியிருக்காங்க.
உங்களுடைய எடை இழப்பு செயல்முறையை நாம் வந்து விரைவுபடுத்துவதற்காக சீரக நீர் ஒரு நாளைக்கு மூன்று முறை குடிக்க முயற்சி செய்யுங்க. அதாவது ஃபஸ்ட் வந்து காலையில் எழுந்ததும் குடிக்கிறது, அதுக்கப்புறம் மதியம் உணவுக்கு முன்பு குடிப்பது, அதுக்கப்புறம் இரவு உணவுக்கு பிறகு குடிப்பது. இந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நிறையவே வந்து ஆரோக்கியங்கள் பெற முடியும். ஸோ சீரக நீர் ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படின்னாலும் அதை அதிகமாக குடிக்கக்கூடாது, ஒரு சில பக்க விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ நெஞ்செரிச்சல், அதிக மாதவிடாய், இரத்தப்போக்கு, ஸோ வந்து இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் வந்து ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி ஆய்வுகள் சொல்லியிருக்கு. அப்படின்றதுனால நம்ம அதிகமாக பயன்படுத்துவதை தவிர்த்துட்டு ஓரளவு வந்து மிதமாக பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஸோ நம்மளுடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்கக்கூடிய இந்த ஒரு சீரகம் நம்மளுடைய உடலில் நிறைய பிரச்சனைகளை போக்கவும், வயிறு வலி, வயிறு உப்பசம், ஜீரண கோளாறு இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்க்கவும் ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்று அப்படின்ற மாதிரி நிறைய ஆய்வுகள் காட்டுது. ஸோ சீரகத்தை பயன்படுத்தினால எந்த ஒரு தவறும் இல்லை. ஸோ வந்து ஒரு சிலருக்கு ஜீரணம் ஆவறதில்லை, என்ன சாப்பிட்டாலும் நமக்கு வயிறு வலி அப்படின்றது தொடர்ந்து ஏற்படுது. ஸோ என்ன சாப்பிட்டாலும் வந்து ஜீரணம் ஆகலை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்குது அப்படின்ற ஒரு பர்சன் கண்டிப்பாக வந்து சீரக நீர் குடிப்பது ரொம்ப நல்லது. ஸோ குமின் சீட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஜீரா வாட்டர் ஜீரணிக்க ரொம்ப பயன்படுது. மற்றபடி நிறைய விஷயங்களும் வந்து இது உதவுது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய தகவல்கள் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் சீரகத்தை பயன்படுத்துவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்து நிறைந்த விஷயங்கள், என்னென்னலாம் சாப்பிடணும், எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.